வணக்கம். திருச்சியில் தனது முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை தொடங்கும் விஜய். அதிமுக திமுகவிற்கு கிலியை ஏற்படுத்தும் விஜயின் சுற்றுப்பயணம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்கள் தமிழகத்தில் செப்டம்பர் மாதத்தில் சுற்றுப்பயணத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இரண்டாவது மாநாடு மதுரையில் மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டது. 15 லட்சம் தொண்டர்கள் அங்கு கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த மாநாட்டிற்கு எந்தெந்த மாவட்டத்திலிருந்து எவ்வளவு தொண்டர்கள் வந்தார்கள் என்பது வரையிலும் கணக்கெடுக்கப்பட்டிருப்பதாகவும், மேலும் எந்த மாவட்டத்திலிருந்து அதிக தொண்டர்கள் வந்தார்களோ அந்த மாவட்ட செயலாளர்களை விஜய் அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் மதுரையில் விஜயால் மாநாட்டை நடத்த முடியுமா, அங்கு தொண்டர்களை கூட்ட முடியுமா என்ற கேள்விக்கு விஜய் அவர்களின் பதிலாக அவரது செல்பி இருந்தது. 15 லட்சம் தொண்டர்கள் மதுரையில் கூடியதாக ஒரு சில புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றது. மேலும் விஜய் அவர்கள் மக்கள் மத்தியில் தான் எடுத்த செல்பியை பதிவிட்டிருந்தார் தனது வலைதள பக்கத்தில். அது 1 கோடி லைக்குகளை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. எந்த ஒரு அரசியல் தலைவர்களுக்கும் கிடைக்காத சாதனையாகவும் இது பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதனை வைத்து வரும் தேர்தலில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பது தமிழக வெற்றிக் கழகத்தின் திட்டமாக இருந்து வருகிறது. இதற்காக தங்களது பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. விஜய் தரப்பில் செப்டம்பர் மாதம் பிரச்சாரத்தை தொடங்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இதற்காக குஜராத்தில் தயாரிக்கப்பட்ட பிரத்யேக பிரச்சார பேருந்து தயாராகிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதில் அனைத்து விதமான வசதிகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பிரச்சார வேன் கார்களாக இருந்தால் தொண்டர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கும் பொழுது கட்டுப்படுத்த முடியாது. ஏற்கனவே விஜய் செல்லக்கூடிய இடங்களில் அனைத்திலும் கூட்டம் கூடிவிடுகிறது. கோயம்புத்தூரில் பூத் முகவர்கள் கூட்டத்திற்கு பல லட்சம் தொண்டர்கள் கூடிவிட்டார்கள். மேலும் விஜய் அவர்கள் தனது பட ஷூட்டிங்கிற்கு செல்லும் போது கூட பல லட்சம் தொண்டர்கள் கூடிவிட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது பிரச்சாரம் என்றால் தொண்டர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். எனவே தொண்டர்களை கட்டுப்படுத்த காவல்துறைக்கு சிரமம் ஏற்படும். இதனால்தான் பிரச்சார வாகனத்திற்கு பதிலாக பிரச்சார பேருந்து தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இது குஜராத்தில் தயாரிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. பனையூருக்கு கொண்டு வரப்பட்டு விட்டதாகவும் செப்டம்பர் மாதத்தில் இந்த பேருந்தில் தான் விஜய் பிரச்சாரம் செய்ய உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களிடமும் இது பற்றி அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. விஜய் தனது பிரச்சாரத்தை திருச்சியில் தொடங்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. வட தமிழகத்தில் ஒரு மாநாடு, தென் தமிழகத்தில் ஒரு மாநாடு, கோயம்புத்தூரில் பூத் முகவர்கள் கூட்டம் என ஒவ்வொரு பகுதியிலும் கவனம் செலுத்தி வரக்கூடிய விஜய் தற்பொழுது மத்திய தமிழகத்தில் கவனம் செலுத்தி வருவதாக கூறப்படுகிறது. அதற்காகத்தான் தங்களது சுற்றுப்பயணத்தை திருச்சியில் தொடங்க திட்டமிட்டிருப்பதாகவும் அப்பொழுது ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே பிரச்சாரத்தின் பொழுது பவுன்சர்கள் வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் பாதுகாப்பு கொடுத்தது சிறப்பு என்றாலும் கூட ஒரு சில பவுன்சர்கள் தவெக தொண்டர்களை தூக்கி எறிந்தது மிகப்பெரிய அதிர்ச்சியையும் பேசுபொருளாகவும் மாறியது. அதுபோன்ற நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் உறுதியாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. விஜய் அவர்களின் சுற்றுப்பயணத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அதே சமயத்தில் திமுக, அதிமுக போன்ற கட்சிகளுக்கு மிகப்பெரிய வைத்தறிச்சலையும் ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. விஜய் அவர்களின் சுற்றுப்பயணத்திற்கு பின்பு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இலவசம் இல்லா தேர்தல் அறிக்கையும் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.